எனக்கு பேச்சு கூட வராது, ஏன்னா தமிழ் தவிர அங்கே தெரியாது. ஏன்னா ஃபுல்லாக ஹிந்தி தான் அங்கே. சேவாக் சார் பயங்கர சப்போர்ட் பண்ணார். இங்கேருந்தே பேச ஆரம்பிச்சிருங்க, தப்போ ரைட்டோ. பின்னாடி போகிறப்போ உங்களுக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும். ஏன்னா அந்த ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்துச்சுன்னா தப்போ ரைட்டோ பேசிடலாம்.
Taste Daily. Taste the Daily.
ஐபிஎல்ல first வந்து ஏலத்துக்கு எடுத்தாங்க பஞ்சாப் கிங்ஸ். அப்போ வந்து உங்கள் கிரவுண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படிண்ணா இருந்துச்சு ஃபஸ்ட் டைம் உள்ளே போகும்போது?
இப்போது இப்போ சொன்னார்ல ஒருத்தர் நர்வஸாக இருக்குங்க, எனக்கு பேச்சு கூட வராது, ஏன்னா தமிழ் தவிர அங்கே தெரியாது. ஏன்னா ஃபுல்லாக ஹிந்தி தான் அங்கே. அங்கே ஸ்ரீதர் சார்னு சொல்லிட்டு ஒருத்தர் முன்னாள் ஃபீல்டிங் கோச் இந்தியா பண்ணார். ஸோ அவர் தமிழ் தெரியும், அவர் தான் என்னை கம்யூனிகேட் பண்ணுவார் எதாக இருந்தாலும். ரொம்ப கஷ்டமாக இருந்தது. பட் அந்த கஷ்டங்களை பார்க்கலாம், நான் எனக்கு விளையாட ரொம்ப பிடிக்கும், என்னோடய விஷயத்தை நான் பண்ணிகிட்டு இருப்பேன். பட் இது இதனால் நான் வந்து கஷ்டப்பட்டு நான் பின்னாடி இருந்து நம்மளால் முடியாது அப்படின்னு நினச்சிருந்தா நான் வேலைக்கு ஆகாது. ஆனால் ரொம்ப கஷ்டப்பட்டேன், ஸ்டார்டிங்கில் ரொம்ப கஷ்டப்பட்டேன். சொல்லப்போனால் ஒரு மாதிரி தனியாக இருக்கிற மாதிரி ஃபீல் இருந்துச்சு. ஸோ அப்போல்லாம் இந்த மாதிரி நான் சொன்னேன்ல, சில பேர் நான் நம்ம நல்லா நல்ல குணங்கள் இருந்தால் சில பேர் நல்ல எங்கே இருந்தாலும் ஒருத்தர் ஹெல்ப் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஸ்ரீதர் சார் வந்து எனக்கு அந்த வருஷம் ஃபுல்லாக ஹெல்ப் பண்ணார். சேவாக் சார் பயங்கர சப்போர்ட் பண்ணார். அவர் சொல்லுனா நான் இன்ஜுரி ஆனால் ஆக்சுவலாக நான் இன்ஜுரி ஆச்சுன்னா வச்சுக்கோங்களேன், ஐபிஎல்லில் வந்து இன்ஜுரி ஆச்சுன்னா வந்து சில ரூல்ஸ் இருக்குது. ஸோ அதெல்லாமே அவர் வந்து பார்த்துக்கிட்டு நீ ஃபேமிலி ஃபஸ்ட்டு பாரு, அதெல்லாம் நல்லா பண்ணு, அந்த மாதிரி என்னை பயங்கர மோட்டிவேட் பண்ணார். ஸோ இவங்கெல்லாம் ஆனால் ஸ்ட்ரகிள் இருந்தது ஸ்டார்டிங்கில் இருந்தது. ஏன்னா அதுக்கு தான் இப்போ சொன்னேன், இங்கேருந்தே பேச ஆரம்பிச்சிருங்க, தப்போ ரைட்டோ. பின்னாடி போகிறப்போ உங்களுக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும். ஏன்னா அந்த ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்துச்சுன்னா தப்போ ரைட்டாக பேசிடலாம். அதுக்கப்புறம் தான் நான் வந்து வருஷம் இப்போ ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்து எஸ்ஆர்ஹெச் வந்ததுக்கப்புறம் நிறையா பேச ஆரம்பித்தேன். அதேமாதிரி நிறையா இப்போது நிறைய காலேஜஸ் ஸ்கூலுக்கெலாம் போய் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் ஏன் ஷேர் பண்ணுறேன்னா, இந்த மாதிரி நிறைய பேர் வரணும் அப்படிங்கிறதுக்காக தான். இந்த மாதிரி விஷயம் கஷ்டப்படக்கூடாதுங்கிறதுக்காக தான் அந்த விஷயத்தெல்லாம் நிறைய விஷயம் சொல்லுவேன். சிட்டி சைட்லாம் நான் போனதே இல்லை, மோஸ்ட்டாக டிஸ்ட்ரிக்ட் சைடு தான். அங்கே என்ன மாதிரி இன்னும் நிறைய பேர் வரணுங்கிற ஆசைக்கு தான். ஸோ இந்த மாதிரி கம்யூனிகேஷன் வந்து தப் போயிடக்கூடாது, இங்கேருந்தே நீங்கள் கற்றுக்கோங்க அப்படிங்கிறதுக்காக தான் நிறைய விஷயம் சொல்லுவேன். ஆனால் ரொம்ப கஷ்டப்பட்டேன் ஸ்டார்டிங்கில், ரொம்ப ஸ்ட்ரகிள் தான்.
Taste Daily. Taste the Daily.